நம்ம ஒரு குடும்பத்தை பார்க்க போறோம். இந்த குடும்பத்துக்கு பேர் தான் நாற்கரம். ஏன் இந்த குடும்பத்துக்கு பேர் நாற்கரம்னா, இந்த குடும்பத்துல இருக்க எல்லாத்துக்குமே 4 பக்கம் உண்டு. அதுல அம்மா வந்து சதுரம். இவங்களுக்கு வந்து 4 பக்கங்கள் உண்டு. 4 பக்கங்களுமே சமம். 2 மூலை விட்டங்கள் உண்டு. 2 மூலை விட்டங்களுமே சமம். அடுத்து அப்பாவை பார்க்கலாமா? அப்பா பேர் செவ்வகம். இவருக்கு வந்து 4 பக்கங்கள் உண்டு. எதிரெதிர் பக்கங்கள் சமம். 2 மூலை விட்டங்கள் உண்டு. 2 மூலை விட்டங்களுமே சமம். அடுத்து இந்த வீட்டில் மொத்தம் 3 குழந்தைங்க. அந்த 3 குழந்தையெல்லாம் மொதல் குழந்தை வந்து அம்மா மாதிரியே இருக்கும். அந்த மொதல் குழந்தையோட பேரு சாய் சதுரம். அம்மா சதுரம் மாதிரியே இது வந்து 4 பக்கங்களும் சமமா இருக்கும். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், அது என்னன்னா இவங்களுக்கு 2 மூலை விட்டங்களும் சமமா இருக்கும். இவங்களுக்கு 2 மூலை விட்டங்களும் சமம் இல்லாம இருக்கும். அடுத்து வந்து இவங்க பேர் இணைகரம். இவங்க வந்து அப்பா மாதிரியே இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, இவங்களுக்கு 2 மூலை விட்டங்களும் சமமா இருக்கும். இவங்களுக்கு 2 மூலை விட்டங்களும் சமம் கிடையாது. இவங்களுக்கும் 4 பக்கம் உண்டு, எதிர் எதிர் பக்கங்கள் சமம். அடுத்து நம்ம பார்க்க போறது சரிவகம். சரிவகத்துக்கு வந்து 4 பக்கங்கள் உண்டு. 4 பக்கங்களுமே சமம் கிடையாது. மூலை விட்டங்களும் சமம் கிடையாது. Thank you.